ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நான் பாரிஸ் போய் தான் அந்த ஊறுகாய்க்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி நிறைய ஷாப்பில் போய் ஒன்று ஒன்றா வாங்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த Kurkure பாக்கெட் மாதிரி வச்சிருந்தாங்க. இது என்னங்கன்னு கேட்டால் குர்குரேன்னு சொன்னாங்க. கடைகள்ல நம்ம Kurkure பாக்கெட் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரிலாம் Kurkure நான் பார்த்ததே இல்லை. இந்த Kurkure பார்த்தீங்கன்னா கார்ன்ல செஞ்ச ஃப்ரை பண்ணாத Kurkure. டேஸ்டா இருக்குமான்னு தெரியல. அரை கிலோ மட்டும் வாங்கி பார்ப்போம். நானும் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சமா ஒரு பிடி அளவுக்கு மட்டும் போட்டு பொரிச்சு பார்ப்போம். டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சமா பொரிச்சு எடுத்தேன். எப்பவுமே நம்ம வத்தல் இந்த மாதிரி பொரிப்போம் பாருங்க, அதே மாதிரிதான் கொஞ்சமா ஆயில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு எல்லாமே பொரிச்சிருக்கேன். அதுலயே நமக்கு வந்து ஒரு பொடி மாதிரி கொடுக்குறாங்க, சாட் ஐட்டம் பொடி மாதிரி. அதை லைட்டா தூவி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு வீட்டு மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிட்டு அப்படியே ஷேக் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நானே நினைச்சு பார்க்கல இந்த Kurkure டேஸ்ட் கடையை விட டேஸ்ட் சூப்பரா இருக்குன்னு. உண்மையிலேயே பாரிஸ் போய் வாங்கிட்டு வந்தது ஒர்த்தபிள் தான். குழந்தைங்களுக்கு புதுசா செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி Kurkure வேணும்னா பாரிஸ்ல இருக்குது, வாங்கி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. பாய்.